ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு மாவட்டம் அஹ், பெருந்துறை சந்தை. இந்த சந்தைக்கு வாரந்தோறும் ரெகுலராக வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை கண்டா வந்துடுவேன். நேற்று நைட்டுலாம் சரியான மழை. அஹ், உங்கள் விவசாயி சேலம் சரவணன் பி விவசாயி பேசிகிட்டு இருக்கேன். அண்ணா வந்துட்டு வீடியோ எடுத்து போட்டால் நிறைய பேர் பார்த்து நிறைய வியூஸ் வந்திருக்கு. அஹ், ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சந்தை. ரெகுலராக இந்த அண்ணா வந்து இங்கே சந்தை போகிறாரு. மொத்தம் வாரத்தில் அஞ்சு சந்தைக்கு போகிறாரு. அவரோட வீடியோ எடுத்து நல்லா நான் ஃபேமஸ் ஆனேன். சாப்பிட்டீங்களாண்ணா? இனிமேல் தான் சாப்பிடணுமோ?
வேகமா கட்டு கட்டு அண்ணா கட்ட முன்னாடி. சொல்லுங்க. நான் பேர் சொல்லுங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க. வாங்க, இந்த பக்கம் வாங்க. சாப்பிடலாம், சட்னி இருக்கு, வாங்க, சைடு வாங்க.
சந்தையில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் கேட்டாங்களா?
சாப்பிடலாம், சட்னி இருக்கு, சைடு உள்ள வாங்க. கட்டி கொடு.
என்ன சொல்கிறீங்க?
வேகமா தர பாரு, கட்டி கொடு வேகமா. அண்ணா எவ்வளோ? ஆ, ஓகே, வாங்கியாச்சு. அண்ணா, உங்களுக்கு சொல்லுங்கண்ணா. எவ்வளோ?